கள்ளக்குறிச்சியிலேருந்து மது அப்படிங்கிறவங்க எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நான் பொரிச்சு பார்த்துட்டேன். கெஸ்ட் வந்ததுனால நான் அர்ஜென்ட்டாக பிரிச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு நான் பொரிச்சு காமிக்கிறேன். இதில் என்னென்ன அப்படின்னா உளுந்தப்பளம், அரிசி அப்பளம், ரிப்பன் பகோடா, குச்சி வத்தல், ஓமப்பொடி. ஓமப்பொடி கூட உடையாமல் எல்லாமே பேக்கிங் சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதில் பொரிக்க ஆரம்பிக்கலாம். உளுந்தப்பளம் போடுறேன். இது அரிசி அப்பளம். இப்போ ரிப்பன் பகோடா போட்டிருக்கேன். அடுத்தது குச்சி வத்தல் போட்டிருக்கேன். வந்து ஓமப்பொடி. ஸ்ரீ வராகியில் வாங்கின அப்பளம் வத்தல் எல்லாமே பொரிச்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா வீசி பொரியிறது. நீங்களும் வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு போட்டது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.